அதில் இருக்க பாட்டில் தான் விலை, உள்ளே இருக்க லிக்விடுக்கு விலை கிடையாது.
ம். ம்.
விலை கிடையாது, விலையே இல்லாத பொருள் இல்லை, விலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார்.
ஆ. ஆ. ம்.
அதுக்கு போய் ஏன் இவ்வளோ தூரம் அவன் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அதான் அது யார் பார்த்தாலும் நம்ம கொண்டு இதில் நம்ம அந்த அளவுக்கு வந்து இப்போ அது என்ன காரணம்?
ம்.
ஏன்னா அவர் அவர் மெயின் இது வந்து தொண்ணூறுரூவாய்க்கு விற்றது, இன்றைக்கி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிது என்விரான்மெண்ட்டுக்கெல்லாம்.
ம். ம்.
அது மாதிரி போயிட்டுருக்கு.
ஆக ஒரு இஎம் வந்து ஒரு தொழிற்சாலை அடிப்படையில இருந்ததை வந்து நீங்க வந்து மக்களே நீங்களே தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து அதை கற்றுக் கொடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், பஞ்சகாவியான்னு அப்படி பஞ்சகாவியெல்லாம் அவர் இவரே நடரா கொடுமுடி நடராஜன் சார் சொன்ன மாதிரி ஐயர் கொடுத்தா பஞ்சகாவியான்னு, அதுதான் அந்த மாதிரி சரி இதுவும் எல்லாமே பயன்பெறுங்க அப்படின்ட்டு இது பண்ணியாச்சு.
ம். ம்.
அப்புறம்தான் இந்த இஎம் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் போகிறேன், அங்கே Baikal இஎம்னு ஒன்று
ம்.
அவங்களும் ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க இவன் எப்படி மொலாசஸ் பேஸாக வச்சுருக்கானோ அவங்க அதே மாதிரி இது soya based, soya extract based இதில் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதுவும் பார்த்தா அதுவும் நல்லா தான் இருக்குது. நிறையா இந்த படங்களெல்லாம் நான் கேதர் பண்ணி அனுப்புகிறேன்.
ஓ!
இது இந்த வெற்றி கதை மாதிரி அனுப்பும்பொழுது இதைத்தான் கொஞ்ச நாள் அவன் maple இஎம்னு இப்போ விற்கிறவனே இந்த படங்கள், இந்த மாடு நான் சொன்ன மாடு, நான் சொன்ன அந்த திராட்சை தோட்டம், இதை ப இதுலேருந்து அனுப்பின படங்களை தான் லேபிளாகவே போட்டு விற்றுக்கிட்டு இருந்தான்.
ம். ம். ம்.
சப்போர்ட் பண்ணலை. ஒரு இதில் ரொம்ப க ஒரு செமினார்லேயே காந்திகிராம்லேயே நானும் ரொம்ப கிரிட்டி அதை ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது மோசமாக சொல்லிட்டேன், நம்ம மூணுத்தை ஒழுங்காக செய்வோம், ஒன்று ஒன்றுமே செய்ய மாட்டோம், ரெண்டு அடுத்தவன் செய்கிறத குறை சொல்லுவோம், மூணாவது நம்ம அடுத்தவன் சொன்னால் போகிறோம், ஏதோ இந்த மாதிரி மூணு இது நம்ம நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
சம்பளத்தை மாதிரி தான் நம்ம, அதுதான் நம்மளோட முக்கிய நோக்கம் விஞ்ஞானிகளுக்குங்கிற மாதிரி கொஞ்சம் பேசி விட்டேன் காந்திகிராமிலே.
ம். ம்.
அப்புறம் அதுக்கு மேலே காந்தி கிராமத்தில் இதுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடைக்கல. இப்போ மைக்ரோ ஆர்கானிசம் இந்த டெக்னாலஜின்னு இல்லை, மைக்ரோ ஆர்கானிசத்தை நம்ம தொடர்ந்து இது பண்ணும்பொழுது it will influence the even the genetical இதுக்கு சேஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அவர் ரிப்போர்ட் இருக்குது.
ம். ம்.
அதனால் நாங்கள் வந்து வெட்டினரியில் அதுவும் அப்படிங்கும்பொழுது அப்போ தான் நான் இது ஓஹோ இதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு நினச்சேன்.
ம்.
அதே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாலிகுலர் பயாலஜி சொல்கிறான், செல்லு நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தொண்ணூறு பில்லியன் நூறு பில்லியன் செல்லில் தொண்ணூறு பில்லியன் செல்லு வந்து மைக்ரோப்ஸுங்கிறான், டென் பில்லியன் தான் நம்ம செல்லுங்கிறான்.
ம்.
அப்போ அது மாதிரி இன்னும் நிறையா பார்த்திங்கன்னா மைக்ரோப்ஸ் வந்து பார்ட் ஆஃப் இது பிளான்ட், பார்ட் ஆஃப் அனிமல் எல்லாமே மைக்ரோபியல் பாப்புலேஷன் தாங்கிறாங்க. அப்போ அந்த இதில் பார்க்கும்பொழுது இதெல்லாம் உண்மைதான் அப்புறம் தெரியுது, தோணுது. ஆக அந்த இதுவும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம போல்டாக இது பண்ண ஐயாவை பற்றி பேச ஆரம்பிக்கிறேன், எழுத ஆரம்பித்தோம். துகுளி சுப்பிரமணியம் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய இதாக எனக்கு வர்றார் சப்போர்ட். அது எப்படின்னா பட்டிவீரன்பட்டின்னு அங்கே அதில் டபிள்யூபிஆர் ராஜாராம்னு ஒருத்தர், டபிள்யூபிஆர் நாகராஜன், ராஜாராம், அவங்க பெரிய அந்த காஃபி எஸ்டேட் அதெல்லாம் வச்சுட்டு கொடைக்கானல். அவர் என்ன பண்ணுறார், அவர் கடைசியாக அந்த மஷ்ரூம் கல்டிவேஷன், ஆர்கானிக் ஃபார்மிங் இதுக்கெல்லாம் ஒரு கன்சல்டன்ட் மாதிரி அப்பயே போவார் டபிள்யூபிஆர் ராஜாராம்.
ம்.
அவர் em எடுத்துக்கிட்டு போகிறாரு, என்கிட்ட தான் வந்து கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போவார்.
ம்.
அப்போ என்னையா இந்த விலையெல்லாம் பார்த்து வெளியே கம்மியாக சொல்கிறேன், நல்லா நிறையா சொல்லு, நான்லாம் ஒரு ஃபீல்டில் போய் கால் வச்சா இன்றைக்கும் அந்த காலத்தையே சொல்கிறாரு.
ம். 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 ம்.
இதெல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூறு கடைசி ரெண்டாயிரத்தில் கால் வச்சேன்னாலே நாலாயிரம் ரூபா பணம் கொடுத்தாதான் வெளில வருவேன், அப்படி நீ பண்ணு அப்படி இப்படிலாம் சொல்கிறாரு.
ம்.
நமக்கு அது வரல. எங்கள் வீட்டுக்காரம்மாட்டே சொல்கிறாரு, ஏம்மா இவன் இந்த ஆள் சரிப்பட்டு வர மாட்டார் இருக்குப்பா, எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் சொல்கிறாருன்னாரு.
ம்.
நான் அது வந்து இது சொல்ல வேண்டியதுன்னு தான் சொன்னேன். நான் வந்து இது சீக்ரெட்டாக இருக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் பெரிய இதில் விவசாயிகளை சேரணுங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆசை. நல்ல டெக்னாலஜி இன்றைக்கி அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இன்னமும் என் கைக்கு.
ம். ம்.
அது மாதிரி விவசாயிகளை முழு திருப்தி அடைவிக்கிற மாதிரி ஒரு பெரிய டெக்னாலஜின்னா இல்லை அப்படிதான் சொல்லணும்.
ம். ம்.
ஏதோ இருக்குது அதுக்குன்னா நம்ம இப்போ தான் தெரியுது, ஒவ்வொருத்தரும் ஒரு twenty percent thirty percent influence ஒரு டெக்னாலஜி, புது டெக்னாலஜி எக்ஸிஸ்டிங் டெக்னாலஜியோட மகசூல் கூட்டுதோ அது அதிகத்தை அதிகரிக்குதோ அதுதானே சாதனையாக பண்ணி பயிற்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விவசாயிகள் எதுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல தரமான டெக்னாலஜி இன்னும் வந்து இல்லை. நானும் தேடிக்கிட்டே தான் இருக்கேன்.
ம்.
அது கூட இப்போ ஒன்று ஜான் who bio ரியாக்டர்னு ஒன்று ஒரு அமெரிக்கன் ஒருத்தர் டெவலப் டெவலப் பண்ணியிருக்காரு. அதை கூட நம்ம அதை செஞ்சு பார்த்துட்டு நம்ம அதை பேசணும் அப்படின்னு இருக்கேன்.
ம்.
ஒரு இது அது மாதிரி நிறைய அதனால அப்படி அப்புறம் ஐஎம் வந்து ஒரு ப்ரா தமிழ்நாட்டில் நான் தான் அப்படிங்கிற, ஏன்னா எங்கேயுமே தெரிய இல்லை அப்படிங்கிறதுலாம் போயிட்டுருக்கு. அப்புறம் அந்த அடிப்படையெல்லாம் போகும்பொழுது அப்போ நிறைய பேர் எனக்கு தஞ்சாவூர்லேருந்து ஒரு சித்தருங்கிறவர் வர்றாரு. அவர் வர்றவர் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட இருக்குன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு எங்கே பார்க்கலாமாங்கிறாரு. பாட்டில் காட்டுறது பரவாயில்லைங்க, பாட்டிலையாவது பார்த்துட்டேன் நான். இப்போ நான் இதை பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அப்பப்போ அந்த கம்பெனியிலேருந்து என்ன பண்ணுவாங்க, இதை வந்து டக்காராக எனக்கு சப்போர்ட் பண்ண எப்படி இருக்குது என்னன்னு கேட்டுருப்பா. இந்த படங்களெல்லாம் நான் கேதர் பண்ணி அனுப்புகிறேன்.
ஓ!
இது இந்த வெற்றி கதை மாதிரி அனுப்பும்பொழுது இதைத்தான் கொஞ்ச நாள் அவன் மேப்பிள் ஈஎம்னு இப்போ விற்கிறவனே இந்த படங்கள், இந்த மாடு, நான் சொன்ன மாடு, நான் சொன்ன அந்த திராட்சை தோட்டம், இதை ப இதுலேருந்து அனுப்பின படங்களை தான் லேபிளாகவே போட்டு விற்றுக்கிட்டு இருந்தான்.
ம். ம். ம்.
ஆனால் அதில் நமக்கு என்னங்கிறது தெரியல. அப்புறம் திடீர்னு ஒரு ப்ராபகேட்டராக அதில் சஞ்சய் அகர்வால்னு ஒருத்தர் சிஇஓ வர்றாரு அடுத்து.
ம்.
ஏன்னா டக்காரா போயிடுறாரு. போன பிறகு அவர் கான்டாக்டில் அப்புறம் பார்த்தா ச சஞ்சய் அகர்வால்னு ஒருத்தர் சிஇஓ நான் பேசுகிறேன்ட்டு அடிக்கடி பேசுவார்.
ம்.
அப்போ இதை நீங்கள் ப்ராபகேட்டராக இருந்து பண்ணக்கூடாதான்னாரு. ப்ராபகேட்டர்னா நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். யூனிவர்சிட்டி எங்கள் யூனிவர்சிட்டி பண்ணணுன்ட்டு கொண்டு போய் நிறையா பயிற்சி பண்ணேன்.
ம்.
மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட் எல்லாம் பேசினேன். அவங்கெல்லாம் என்னென்னா இது சாத்தியம் இல்லாத ஒன்று, ஏன்னா மைக்ரோப்ஸ் இதில் வந்து நீங்கள் பாக்டீரியாவும் இருக்குது, ஃபங்கஸும் இருக்குது, இது ஒன்று ஒன்று சப்ரஸ் பண்ணக்கூடியது அப்படின்னு அந்த பழைய தியரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்களே வண்டி சப்போர்ட் பண்ணலை.
ஆ. ம். ம்.
ஒரு இதில் ரொம்ப க ஒரு செமினார்லேயே காந்திகிராம்லேயே நானும் ரொம்ப கிரிட்டி அதை ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது மோசமாக சொல்லிட்டேன், நம்ம மூணுத்தை ஒழுங்காக செய்வோம், ஒன்று ஒன்றுமே செய்ய மாட்டோம், ரெண்டு அடுத்தவன் செய்கிறத குறை சொல்லுவோம், மூணாவது நம்ம அடுத்தவன் சொன்னால் போகிறோம், ஏதோ இந்த மாதிரி மூணு இது நம்ம நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
சம்பளத்தை மாதிரி தான் நம்ம, அதுதான் நம்மளோட முக்கிய நோக்கம் விஞ்ஞானிகளுக்குங்கிற மாதிரி கொஞ்சம் பேசி விட்டேன் காந்திகிராமிலே.
ம். ம்.
அப்புறம் அதுக்கு மேலே காந்தி கிராமத்தில் இதுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடைக்கல இப்போ.
ம்.
ஏன்னா ஒரு இன்ஸ்டியூஷன் இதை எடுத்து கொண்டு போய் அப்புறம் பார்த்தா திடீர்னு அமிர்தாம்பாய் இன்ஜினியரிங் இன்ஸ்டியூட் அவங்க இதில் ஏதோ பண்ணுறதா சொல்லி அப்புறம் அவங்க ஒரு செமினார் ஆர்கனைஸ் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு போகிறேன். அதுலேயும் அப்புறம் டக்காரா வந்து இருந்தாப்புல பார்த்தா பேசுகிறோம். அப்போ அவங்க தான் ஒரு ஃபில்மே நல்ல ஒரு இஎம் டெக்னாலஜி இ என்ன கோ வெல்த் is gold அந்த இதில் ஒரு
ம். இருக்கு, நான் வச்சிருக்கேன். நீங்க குடுத்தீங்க. ம்.
ஆமாம், அந்த வீடியோ அவங்க இந்த இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதை தான் நிறைய பேர் பக்கம் போகிற பக்கம் போட்டு இது பண்ணுவேன். அப்போ அந்த டபிள்யூபிஆர் ராஜாராம் சொன்னோம் இல்லையா, அவர் தான் துகுலிக்கிட்ட சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கா அவன் பண்ணியிருக்கா, அவனை அதான் வெளியில் கொண்டு வாங்கன்ட்டு.
ம்.
அப்புறம் துகுலி கொஞ்ச நாள் இது பண்ணி நீங்கள் அதை முதல்ல ஒரு ஒரு கே இது மாதிரி புக்கை புக்லெட் போடுங்கன்னார். அந்த புக்லெட்டு போட்டு கொடுத்தேன், தமிழில் போட்டு கொடுத்தேன், இங்கிலீஷில் இருந்துச்சு மொழிபெயர்த்து இது பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஒரு இது ப்ரெசென்ட் பண்ணோம். அப்புறம் ஒரு இது அதுக்கு பெஸ்ட்டு இது போஸ்டர் அவார்டு கூட கொடுத்தாங்க.
ஆ, ம். ம்.
ஆனாலும் அதை வந்து அதை பெருசாக பேசலை அது.
ம்.
அப்புறம் அதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த இது ப்ராபகேஷன்லேருந்து அப்புறம் அவங்க கமர்ஷியலாக டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி பண்ண முடியுமான்னாங்க.
ஆ, ம்.
நான் அவர் இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பண்ண முடியாது அப்படின்னா, அப்புறம் நீங்கள் இவர் லூக்காஸ் உங்களை வந்து மீட் பண்ணுவாங்க, நீங்கள் அவரோட சேர்ந்து என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணி சொல்லுங்கன்னாங்க.
ம்.
அப்போ தான் லூக்காஸ் வர்றாரு நம்மக்கிட்ட, ஆரோவிலேருந்து லூக்காஸ் ஃபோன் பண்ணுறாரு.
ஆரோவில்ல. ம். ம்.
நான் வர்றேன், எப்போ எப்போ வரலான்னு என்ன மீட் பண்ண அவர் டைம் கேட்குறாரு. நான் யோசித்தேன், ஆரோவில் நம்ம பார்த்ததில்ல, நம்ம போவோம் அப்படின்ட்டு நானாக வாலண்டியராக போகிறேன்.
ஓ! நாம போவோம். <laughs> ம்.
அப்புறம் லூக்காஸ் வந்து நம்மளை ஒரு பைக்கில் வந்து அழைச்சிட்டு போகிறாரு. போயிட்டு அப்புறம் பேசி இது பண்ண மாதிரி இந்த மாதிரி நான் கேட்குறேன், நம்ம ஏதாவது ஒரு இந்த டெக்னாலஜி ஜாப்பனீஸ் அவன் ஒரு கமர்ஷியலாக பண்ணுறான், அவனுக்கு நம்ம என்ன சப்போர்ட் பண்ண வேண்டிய கிடக்கு, அவன் என்ன நமக்கு பண்ணுவானுங்க, அதனால் ஒன்றுமே இல்லை, இது சர்வீஸ் அவ்வளோதான்னாரு.
ம்.
அப்புறம் பிந்திய நாள்லாம் தெரியுது சார், லூக்காஸுக்கு ஒரு டென் பர்சன்ட் கமிஷன் ஒரு இதுக்கு பேசி தான் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. ரைட்டு தான் அதோட விட்டாச்சு அது. அப்புறம் நானும் அப்பப்போ யாரும் கேட்குறவங்களும் செஞ்சு கொடுத்துருக்கேன் என்னமோ. அப்புறம்தான் இந்த இஎம் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் போகிறேன். அங்கே Baikal இஎம்னு ஒன்று,
ம்.
அவங்களும் ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க இவன் எப்படி மொலாசஸ் பேஸாக வச்சுருக்கானோ அவங்க அதே மாதிரி இது soya based, soya extract based இதில் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதுவும் பார்த்தா அதுவும் நல்லா தான் இருக்குது, நிறையா இது பண்ணாங்க. அப்புறம் அந்த அடிப்படையில் அப்புறம் அவங்க தான் அங்கே வந்து குரூங்கா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எப்படி ஐகா ப்ரொஃபஸரே அவர் தான் சொல்கிறார், நாங்கள் எப்படி ஊறுகாய் தயிர் இல்லை யோகட்டுன்னு சொல்கிறாங்க, அவங்கள யோகட் நம்மளும் தயிர் மாதிரி இல்லையா, இதில் இந்த ப்ரிப்பரேஷனுக்கெல்லாம் எப்படி மைக்ரோப் இதாகுதுங்கிறத பார்த்து தான் அதை வச்சு தான் இதெல்லாம் நாங்கள் பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அங்கே குருங்கான்னு சொல்லிட்டு ஒரு இது ரஷ்யன் இது, அதை எப்படி பண்ணுறதுங்கிறத இது பண்ணி அந்த பேசிஸில் தான் வந்து நம்ம இங்கே இப்போ அதே மாதிரி இஎம் இப்போ மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ நான் ஒரு சிலருக்கு இந்த அரிசி கழுவுன தண்ணி, பால் இதை வச்சு ப
ம். ம். இப்ப இஎம் அப்படின்னாவே என்ன சார்? இப்ப புதுசா நிறைய பேர் இது பார்க்கலாம். இஎம் அப்படின்னா எ- என்ன? அதனுடைய விரிவாக்கம் என்ன? அதனுடைய பயன்பாடு?
அதான் இஎம்ங்கிறது வந்து எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம், அதோட இதுதான் F E for effective, F for micro organism இஎம்ங்கிறது.
ம். ம். ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இதை மைக்ரோப்ஸ் இதுக்கு முன்னால் வரைக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மைக்ரோபாக தான் ஐசோலேட் பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அசோஸ்பைரிலம் ஆகட்டும், பாஸ்போ பாக்டீரியா ஆகட்டும், ரைசோபியம், ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ், இதெல்லாம் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் மைக்ரோப்ஸு இண்டிவிஜுவல் ஃபங்க்ஷன் பண்ணுதுன்ட்டு பண்ணோம்.
ம்.
அப்போ இவர் ஜாப்பனீஸில் இவர் அவர் ஹைகா அவர் தான் அதை கண் பண்ண இன்வென்ட் பண்ணது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ஒரு ஹார்டிகல்ச்சர் ப்ரொஃபஸர். அவர் இதை மைக்ரோபயாலஜிகள் இதாக பல இதை பேஸ் பண்ணி அதை இந்த ஒரு எண்பத்தி ஆறு விதமான அதை மெயினாக மேஜர் ம பாக்டீரியா, ஃபங்கஸ், ஆக்டினோமைசைட்ஸ், இது நான் மூணையும் வந்து அடிப்படையாக கொண்ட பாக்டீரியாக்களை கம்பைன் பண்ணி யூஸ் ஒரு லிக்விடாக சிங்கிள் லிக்விடாக பண்ணுறாரு.
ம். ம். ம்.
இந்த காம்பினேஷன் தான் வந்து மற்ற சயின்டிஸ்டுகளுக்கு ஒரு இதை கொடுத்தது டவுட்டு மற்ற நம்மளுக்கெல்லாம்.
ம். ம். ம்.
ஏன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு நான் தான் சொல்லுவேன், மைக்ரோபயாலஜி வந்து நுண்ணுயிர்கள்ங்கிற எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனாலும் அதை ஒரு சயின்ஸாக அதை நமக்கெல்லாம் எஜுகேட் பண்ணோம் வெஸ்டர்ன் தான்.
ம். ம்.
இப்போ அவங்கள் வந்து அதில் ஒருத்த வந்து இப்போ ஒரு பேராசிரியர் வந்து இப்போ நம்மளுக்கு நம்ம ஏஷியாவிலேருந்து கம்பைன் பண்ணலான்னு பண்ணியிருக்கான். அது கம்பைன் பண்ணதுக்கு அவன் அந்த ரோட்டை இது ஸ்பீடு, அதை இது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் சொல்லல, அந்த ஃபோர்ஸ் இத்தனை ஆர்பிஎம்ங்கிறது வந்து அது இதுதான் இது அதில் உள்ள சீக்ரெட்டு.
ம். ம். ம்.
இத்தனை எத்தனை ஆர்பிஎத்தில் அவர் ரொட்டேட் பண்ணி பண்ணா இருக்குதுன்னு தெரியல. மற்றபடி இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால அக்செப்ட் பண்ணி இது இன்றைக்கி உலகம் பூரா போயிட்டுருக்கு. அதில் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி இது எஃபெக்டிவாக ஓடர் எலிமினேஷனுக்கு இருக்குது.
ம்.
கம்போஸ்டிங்க்கு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது. இல்லை ஏன்னா ஆமாம், அதில் வந்து இந்த பொக்காஷின்னு ஒரு சாலிட் இது பண்ணுறாங்க.
இந்த பொக்காசி அப்படின்னா ம்.
அப்புறம் அதில் இஎம் ஃபைவ்னு ஒரு பூச்சி விரட்டி பண்ணுறாங்க. அப்புறம் ஃபெர்ம பிளான்ட் ஃபெர்மெண்டட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தாவர க இதெல்லாம் சேர்த்து அந்த நோ க அதனுடைய இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணேன்னா என்ன பிழிஞ்சு எடுத்து அதை நம்ம ஒரு திரவமாக பயிர் வளர்ச்சி ஊக்கியாக பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா இதனுடைய பயன்பாடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பவுல்ட்ரியில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதை அந்த அனிம இதுக்கு பவுல்ட்ரி பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணால் அதனுடைய மீட் குவாலிட்டி நல்லாயிருக்கு, ஆன்டிபயோட்டிக்கை குறைக்கலாங்கிறாங்க. இதுக்கான ஆராய்ச்சிகள்லாம் நிறையாவே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இல்லை இல்லை நம்ம யாரும் அதை முழு முயற்சியான எடுக்கலை. அடுத்தது வந்து கால்நடைகளில் பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அது இப்போ அதே நானே சொன்ன மாதிரி நம்மளுடைய சின்ன எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்குது. அதே மாதிரி அது ஹெல்த்தியாக இருக்குது. அனிமல் அந்த ஓடரில் அந்த இதில் இது ஃபீக்கல் மேட்டர், அதாவது வேஸ்ட்டில் அது வந்து இதாகிறதுனால அந்த ஸ்மெல் அமோனியா இதெல்லாம் சப்ரஸ் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
அதனால் ஸ்ப்ரே பண்ணலாம், ஃப்ரீ அடிக்கலாம். மாட்டு தொழுவத்துலேயோ கோழி ஷெ ஷெட்லேயோ இதெல்லாம் பண்ணோம்னா அந்த அமோனியா இதை வந்து குறைக்கும் அப்படிங்கிற இருக்குது.
ம்.
அது மாதிரி பல பயன்கள் அதில் இருக்குது.
ம்.
இதில் தான் அதில் பார்த்திங்கன்னா அதில் முக்கியமாக இருக்கிறது லாக்டோபெசிலஸ்ங்கிற இது பாக்டீரியா, ஈஸ்ட் இருக்குது. அப்புறம் ஆக்டினோமைசைட்டில் மைசைட்ஸ் அந்த இது பாக்டீரியா, ஃபங்கஸ் வந்து ட்ரைகோட்ராமா, சூடோமோனாஸ் இதெல்லாம் இருக்குது அதில்.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம ஒன்றா இருக்குது இதில்.
ம்.
அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஃபோட்டோசிந்தட்டிக் பாக்டீரியா, ரோடோ சூடோமோனாஸ்னு அந்த பாக்டீரியா தனியாகவே இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் ஃபிஷரிஸில் அக்ரிகல்ச்சரில் எல்லாத்துலேயுமே பண்ண மற்ற நாடுகளில் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
நம்ம நாட்டில் இன்னமும் சொன்னோம்னா ரோடோ சூடோமோனாஸா சூடோமோனாஸ் தான் அதுதானே அது அப்படிங்கிறாங்க.
ம்.
ஈவன் எஜுகேட்டட் பீப்புள் கூட, எஜுகேட்டட் என்ன ஸோ சயின்டிஸ்ட் கூட அதான் என்ன அந்த அந்த அளவுக்கு அதாவது இருக்கிறத அவங்க தெரியாதுன்னு சொல்லலை.
சயின்டிஸ்ட்.
நீங்கள் சொன்ன மாதிரி படிப்பு அந்த இன்ஃபர்மேஷன் கேதரிங்கெல்லாம் குறைஞ்சி போச்சு. சர்ச்சிங் அதை தேடுறது இல்லை. அதனால் நிறைய சயின்டிஸ்ட்டே ஆச்சரியமாக என்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ நான் அதை மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவிலையும் சரி, இதுலையும் சரி, அமெரிக்கா இது தாய்லாந்து, இப்போ எல்லா நாடுகள்லையும் இப்போ நிறைய அளவில் ஃபோட்டோசிந்தட்டிக் பாக்டீரியா பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அதனால் வந்து
நீங்க ஆரம்ப காலகட்டத்தில் வந்து em வந்து பாட்டிலில் வாங்கி அங்கே கல்கத்தால இருந்து வாங்கி maple எம்லாம் பயன்படுத்துனீங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு இது வேணாம், பணம் கொடுத்து வாங்க வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விவசாயிகளே தயார் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலைக்கு வந்திருக்கீங்க. என்ன காரணம் அது?
அது என்னன்னு கேட்டால், நான் இப்போ அவர் செஞ்சு டக்காரா நான் வந்து சிக்கா ஜப்பான் போய் சேர்ந்துட்டார்.
ம். ம்.
ஆனால் திரும்ப அவருக்கு நான் குரல் கொடுத்து பார்க்குறேன், ரிப்ளை வரல.
ம்.
கடவுளுக்கு என்ன சொன்ன மாதிரி நம்ம ஆளு வேற்றுலக மனிதர்களுக்கு இதை அனுப்புகிற மாதிரி அனுப்பி பார்க்குறோம், இல்லை.
ம். ம்.
அவர் சொன்ன ஒரு செய்தி என்னடா, இஎம்ங்கிறது வந்து ஹம்பக்.
ம். ம்.
ஓப்பனாக சொல்லப்போனால் அவர் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், அவர் இல்லைங்கிறதுனால சொல்லலை, அது உண்மையை அவர் சொன்னது, என்னிட்ட சொன்னது.
ஆ. ம்.
இஎம்ஐ பற்றி இனி நீ பேச வேண்டாம், ஏன்னா அவர் தான் எனக்கு சொன்னதுக்கு கொடுத்தவர்.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் அவர் சொன்ன ஒரே ரீசன், அதில் இருக்க பாட்டில் தான் விலை, உள்ளே இருக்க லிக்விடுக்கு விலை கிடையாது.
ம். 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 ஆ.
விலை கிடையாது, விலையே இல்லாத பொருள் இல்லை, விலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார்.
ஆ. ஆ. ம்.
அதுக்கு போய் ஏன் இவ்வளோ தூரம் அவ ஏமாத்துறாங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அதான் அது யார் பார்த்தாலும் நம்ம கொண்டு இதில் நம்ம அந்த அளவுக்கு வந்து இப்போ அது என்ன காரணம்?
ம்.
ஏன்னா அவர் அவர் மெயின் இது வந்து தொண்ணூறுரூவாய்க்கு விற்றது, இன்றைக்கி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிது என்விரான்மெண்ட்டுக்கெல்லாம்.
ம். ம்.
நான் அதே இந்த பாட்டிலாம் கலரை எடுத்து ஜப்பான் இஎம்ஆர்ஓ ஜப்பானுக்கு அனுப்பினேன். ஏன்னா எனக்கு நிறைய சயின்டிஸ்ட் அங்கே தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அப்போ அனுப்பும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே em என்பது ஒன்று தான். ஆனால் எங்கள் ஊரில் E M aquaculture, E M environment, E M agriculture, even C C environment இப்படின்னு விற்கிது.
ம்.
என்ன காரணம்னு படம் எடுத்து அனுப்பி கேட்டேன். அப்போ அவங்க சொன்ன பதில் என்னென்னா, நம்ம ஆளுகளுக்கு சாதகமாக சொன்னார். என்னென்னா, இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு, அதில் எங்கள் பொருள் நாங்கள் மூவாயிரம் தான் பார்ப்போம், அவங்க இன்டர்னல் இதில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு எனக்கு ரிப்ளை வந்துச்சு.
ம். ம்.
அதோட நானும் விட்டேன். இது ரெண்டு ரீசனால் விட்டேன். அவர் ஒன்று அது அப்படி சொன்னார், அதனால் விட்டேன்.
ம்.
அப்புறம் சிம்பிளாக இப்போ நம்ம அந்த குறுங்கான்னு சொன்ன மாதிரி ரஷ்யன் இதில் இது பண்ண பார்த்தேன் இல்லையா, அவங்க எப்படி அதை பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்.
ம்.
அதை வந்து
இப்ப அது எப்படி தயார் பண்றது சார்? அந்த
அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கழுவிய கஞ்சி, இப்போ நான் அதை வந்து சொல்லி லத்தேரி மோகன்னு மிக அருமையாக அவர் வந்து பசு இது அந்த மக்கள் டிவிலையும் பேசிட்டார்.
ம். ம்.
அது எப்படி நான் அவர்கிட்டே கேட்டேன், எப்படியா நான் பார்த்தது அதில் ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார் ஒரு இடத்துல, உதயகுமாருங்கிறவர் தான் எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்தாருன்னு.
ம். ம்.
எனக்கு அப்படி ஒரு ஞாபகம் இல்லை, எங்கே சந்திச்சோம் என்னன்னு கேட்டேன்.
ம்.
அப்புறம் சார் வேலூர் வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் நீங்கள் பேசுனீங்க.
ஓ! ம்.
நான் பேசினேன், ஆனால் சாப்பாட்டு நேரத்தில் பேச விட்டு ஒருத்தர் உட்காரல, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இது ஒன்றையாவது கேட்டு போங்கன்னு சொல்லி சொன்னிருப்பேன் சொன்னேன்.
ம்.
அதை கேட்டிருக்காரு அவர். அப்படியே அவர் பெரிய அளவில் அவர் தான் இப்போ பேசுகிறார், நிறைய யூடியூப் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதுபடி பார்த்திங்கன்னா நான் அவரே என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம நம்ம ஒன்று சொன்னோம்னா அதை வந்து அவங்களுடைய லாங்குவேஜில் அவங்களுடைய தோணியில் அது பேசுகிறாங்க. அது சிலப்போ அது நமக்கு கொஞ்சம் மாற்று இது உண்டு.
ம்.
பிரிட்டோ பிரிட்டோ ராஜா இருக்கட்டும், மோகனாக இருக்கட்டும், இங்கே சுப்பிரமணியன் திருநெல்வேலியில் அவங்க மாத்திரம், திருநெல்வேலிக்காரங்க மாத்திரம் கொஞ்சம் ஏதோ சின்சியராக தான் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அரிசி க நம்ம சாப்பாட்டு அரிசி கழுவுறோம் இல்லையா அன்றாடம். ஏன்னா இதுவும் இதில் வந்து அடிப்படையாக வந்துன்னா இஎம்லேயே ரைஸ் ரின்ஸ்டு வாட்டர்னு அவன் ஜாப்பனீஸ் இதில் இருக்குது.
ம்.
அது அதுவும் அதுவும் ஒரு ரீசன். அது ஏன் நான் வந்து குருக்கம் வெறும் மில்க் தான் இல்லை, ஏன் இதில் இதை ஆட் பண்ணுறேன்னா இதில் ஈஸ்ட் இருக்குது. அப்போ ரைஸ் அவன் ஏற்கனவே ரைஸ் ரின்ஸ் வாட்டர் இஎம்ங்கிறான். அப்போ அதை இதையும் கம்பைன் பண்ணுவோம்னு தான் அதை இது பண்ணு, லாக்டோபேசிலஸ் அது இது அப்படின்ட்டு. அப்போ அந்த இது வந்து அரிசி கழுவின கண் தண்ணி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பால். நான் சொன்னது எனி பால், நான் பாக்கெட் பாலில் கூட பண்ணி பார்த்தேன், நல்லா தான் வருது. ஆனால் சில பேர் பசுமாட்டு நாட்டு பசுமாட்டு பால் தான் அப்படிங்கிறதெல்லாம் அது தேவையில்லாத ஒரு இதுதான் வச்சுங்க. அப்போ பால் ஈக்குவல் குவான்டிட்டி, ஒரு அஞ்சு லிட்ரு அரிசி கழுவின தண்ணினா அஞ்சு லிட்ரு பால், அதை ஒரு வாய் அகன்ற பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அதில் ஊற்றிடுறது. இப்போ ஊற்றிட்டு மேலே ஒரு ம இந்த கிளாத்து, கா காடா கிளாத்து, காற்று போகிற மாதிரி உள்ள கிளாத்தில் வேடு கட்டி இருட்டறையில் வீட்டில் வச்சுட்டா போதும். இருட்டறைன்னா என்ன கிச்சனோ என்ன கொஞ்சம் டார்க்காக உள்ள இடத்துல, இரு இருளாக இருக்கிற இடத்துல வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நாள் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா மேலே கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு திக்னஸுக்கு ஒரு லேயர் ஃபார்மாக இருக்கும். அதாவது திக் லேயர் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. கீழே அப்படியே அந்த வே வாட்டர்னு சொல்கிறது, ஒரு மஞ்சள் வெளிரிய மஞ்சள் நிறத்தில் ஒரு லிக்யூட் இருக்கும். அந்த லிக்யூடை வந்து என்ன பண்ணுறோம், நமக்கு தேவையானது அது மேலே இருக்கிறது தேவையில்லை. அதனால் எவ்வளோ அதை அக்யூரேட்டாக அதை எடுக்க முடியுமோ எடுத்து வெளில போட்டு, இல்லை அதை ஆடுக்கோ அதை ஆட் மாடு கோழியெலாம் நல்லா சாப்பிடும். அதை போட்டு அந்த தண்ணியை மாத்திரம் எடுத்து அந்த தண்ணியில் இப்போ பார்த்திங்கன்னா அதை அஞ்சு லிட்டருன்னா இப்போ அஞ்சு இது அஞ்சு பத்து, ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு லிட்டர் வந்திருக்கலாம். அதை வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை கரைச்சி அதில் ஊற்றிட்டு அதை ஒரு கண்டெய்னரில் வாய் ஒடுக்கமாக உள்ள கண்டெய்னரில் ஊற்றி நல்லா மூடிட்டு தினம் ஒரு திருப்பம் அந்த இஎம்க்கு எப்படி திறந்து மூடுறோமோ அந்த மாதிரி திறந்து மூடிட்டோம்னா ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே இஎம் ரெடி ஆகிடும், தாய் திரவம். அந்த தாய் திரவத்தை நான் இவங்க சொன்ன மாதிரி ஒரு திருப்பம் தான் மல்டிப்ளை பண்ண சொல்லேன்னா, நான் இதை கொண்டு ஒரு மல்டிப்ளை பண்ணுங்கன்னு. இப்போ நான் ஒரு நண்பர் சொன்னேன், ஒரு வருஷம் ஆச்சு வாங்கி, நாலுலேருந்து எடுத்து எடுத்து ஊற்றி மல்டிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், வந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்போ இந்த இஎம் அந்த இவங்க இப்போ வேஸ்ட் டீகம்போசர் மாதிரி இப்போ இதையே பண்ணிட்டாங்க. அப்போ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அது தொடர்ந்து பண்ணுறாங்க. நம்ம ஆனால் நான் இன்றைக்கி தான் இப்போ நீங்கள் வர்றீங்க ஒரு நாள் பார்த்தேன், ரஷ்யன் இதுலேயே போட்டிருக்கான். ஒரு டென் டைம்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ண வேண்டாங்கிறான். ஏன்னா அந்த பாப்புலேஷனோட இப்போ வெரைட்டியே ஒரு புது ரகம் வெளியிட்டிருந்தாலும் தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே அதோட விகர் குறையுங்கிறான் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த இது.
ம்.
அது மாதிரி பண்ணி ரெகுலராக நம்ம சொன்ன மாதிரி கம்போஸ்டிங் பயன்படுத்தலாம். இரிகேஷன் வாட்டரில் கொடுக்குறாங்க.
எவ்வளோ குடுக்கலாம் சார்? இப்போ ஒரு ஏக்கருக்குன்னா?
ஒரு ஏக்கருக்கு நாம் வந்து அந்த மூணு லிட்டர் வரைக்கும் இரிகேஷன் வாட்டரில் கொடுக்கலாம். ஸ்ப்ரேன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லிட்ரு போதும்.
ஒரு லிட்டர் பத்து லிட்டர் தண்ணி.
நூறு லிட்ரு.
நூறு லிட்டர். ஆ.
அப்போ ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல் வருது, அதுவே அதிகம்தான்.
ம். ம்.
இன்னும் கூட குறைச்சிக்கலாம்.
ம்.
நெல் போன்ற பயிர்களுக்கு ஒரு லிட்ரு. காய்கறியில் வந்து நம்ம அவரை பந்தல் காய்கறிகள்னால் ஒரு ஐநூறு மில்லியே போதும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த மாதிரி பார்த்து அந்த மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி கால்நடைகளுக்கு மீ மீனுக்கும் கொடுக்க சொல்கிறேன்.
ம்.
எல்லாத்துக்குமே இது வந்து நல்லாயிருக்கு.
ம்.
இப்போ அதை பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் திருநெல்வேலி இயற்கை விவசாய சங்கம்னு ஒன்று வச்சு அவங்க விவசாயிகளை உற்பத்தி பண்ணவும் வைக்கிறாங்க, அதை வாங்கி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க.
ம்.
சென்னை வரைக்குமே இப்போ மார்க்கெட் அவங்க போய் அதை இது பண்ணுறாங்க.
ம்.
அந்த குரூப் இதை வந்து பண்ணி ஒரு லிட்ரு தாய் திரவம்னா நூற்றம்பது ரூபாய் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம். இந்த தச்சை ராஜா அவங்கலாம் இருக்காங்களா சார்?
ஆ தச்சை ராஜா தான் அவர் நல்ல, அவர் ஒரு இதுதான் கேட்டலிஸ்ட் மாதிரி நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு.
அவங்க. ம். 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 மற்றவங்கலாம். ம்.
அவர் தான் என்னையும் கூட வந்து அங்கே நீங்கள் பயிற்சி அடிக்கடி கொடுங்க அப்படின்னு கூப்பிட்டு போவார்.
ம்.
அவர் தான் செலவு பண்ணுறாரு நமக்கு போனாலே.
ஓ! ம்.
அதில் இருக்குது.
நூத்தம்பது ரூபாய்க்கு விக்கிறாங்க சார் ஒரு லிட்டர்.
ஆமாம், நூற்றம்பதா இரநூத்தம்பதான்னு தெரில, எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி நல்லா பண்ணுறாங்க.
ம்.
அது அது மாதிரி போயிட்டுருக்கு.
ஆக ஒரு இஎம் வந்து ஒரு தொழிற்சாலை அடிப்படையில இருந்தத வந்து நீங்க வந்து மக்களே நீங்களே தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து அத கத்துக் குடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், பஞ்சகாவியான்னு அப்படி பஞ்சகாவியெல்லாம் அவர் இவரே நடரா கொடுமுடி நடராஜன் சார் சொன்ன மாதிரி ஐயர் கொடுத்தா பஞ்சகாவியான்னு, அதுதான் அந்த மாதிரி சரி இதுவும் எல்லாமே பயன்பெறுங்க அப்படின்ட்டு இது பண்ணியாச்சு.
ம். ம்.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க நல்லா. அதுலேயும் சொ என்னமோ நிறைய பேர் சோம்பேறித்தனமாக தான் இருக்காங்க.
ம்.
விவசாயிகள் நம்ம என்ன நினைக்கிறோம்னா அவங்க நம்மளோட ஸ்மார்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். ஓ! ம்.
அதனால் அவங்களுக்கு இதை செய்யினாலும் நீ எங்கே கிடைக்குதுன்னு தான் இருக்காங்க.
ம்.
இன்னும் இப்போ நான் எங்கள் கிராமம் எது தஞ்சாவூர் மாவட்டத்துக்கெல்லாம் அது நிறைய பண்ணலாம்.
ம்.
இன்னும் யாருமே அது பெருசான ஒரு நண்பர் மாத்திரம் அவரும் காய்கறி பண்ணுறாரு.
ம்.
காய்கறியில் நல்ல ரிசல்ட் இருக்காது தொடர்ந்து.
ம்.
இப்போ உடனே ஒரு வருஷம் ஆச்சு சார் உங்கள்கிட்ட வாங்கி, இப்போ ஒரு ரெண்டு லிட்டர் நீங்களே பண்ணி கொடுங்க.
ம். ஓ! ம்.
ஒரு வருஷமாக இதை தான் தொடர்ந்து பண்ணுறாராம். மல்டிப்ளேஷன் தொடர்ந்து அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்காரு.
ம். ம்.
நல்லா தான் இருக்குறாரு.
ம். இப்ப அந்த தாய் திரவத்த எடுத்து வச்சுக்கிட்டு அதிலிருந்து நம்ம திரும்ப திரும்ப பண்ணிக்கலாம் சார்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த பண்ணினதுலேயே திரும்ப திரும்ப பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அவர்.
ம். ம்.
இதுவுமே அவர் செய்தி அது.
ம்.
ஆமாம்,
இப்ப தாய் திரவம் வந்து இப்போ ஒரு லிட்டர் எடுத்து வச்சிருக்காங்கன்னா, திரும்ப அது ஒண்ணும் அதுல எவ்வளோ கலக்கலாம் சார்? தண்ணி கலந்து தண்ணி
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இஎம்கே அவங்க சொன்னது ஜப்பான்காரன் அப்போ அவனோட இது நூறு லிட்ரு.
ஆ. ஆ.
ஆனால் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தது இருபது லிட்ரு.
ம்.
ஏன்னா ஒரு ரூபா வாங்கினா அது வா- வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் அதையும் தான் சொல்லியிருந்தேன் இடையில ஒரு இல்லை நூறு லிட்டர் ஆக்குன்ட்டு.
திரும்ப திரும்ப வாங்கணும். ஆ. ம்.
அதே நூறு லிட்டர் ஆக்குன்ட்டேன்.
ம்.
இவங்க நம்மளும் இரநூறு லிட்டரே ஆக்குறாங்க.
ஓ!
இரநூறு லிட்டரையும் அதில் ஒரு அஞ்சு பத்து லிட்டர் எடுத்து வச்சு அதே மல்டிப்ளை பண்ணுறாங்கிறாங்க.
ம். ம்.
அது நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு ஒருத்தர்.
ஆக நீங்க ஒரு தொழில்நுட்பத்த குடுத்தா விவசாயிகள் அத ஒரு திரும்ப மாடிஃபை பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாரி மாத்திறதுங்கிறது.
ஒரு பண்ணிக்கணும், அதான் நல்லதும் கூட.
ஆ.
அப்போ தான் அவனை அதை நம்புவான். ஆனால் அது பயனாக இருக்காங்கிறத அவன் உணர்ந்துக்கணும்.
ம்.
அது அவன் அனுபவத்தில் தான் பண்ணணும்.
ம்.
ஐஎம்ஓங்கிறது வந்து இண்டிஜினஸ் மைக்ரோ ஆர்கானிசம் அப்படிங்கிறது, அதாவது அந்தந்த பகுதியில் உள்ள அஹ், நுண்ணுயிர்கள் அஹ், அப்படிங்கிறது.
ம். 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 ம்.
அது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம லேட்டஸ்ட் சயின்டிஃபிக் கம்யூனிட்டியே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அசோஸ்பைரில்லமாக இருக்கட்டும், பாஸ்போபாக்டீரியாவாக இருக்கட்டும், அஹ் இதெல்லாம் வந்து அந்தந்த பகுதியில் அந்தந்த மண்ணில் இருக்கிறது அந்த மண்ணுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம். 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 ம்.